எங்க இருக்கு?
இந்தா அந்த வாழை பக்கம் போச்சுடா.
தெரிஞ்சா அதுக்கு அங்கிட்டு இருந்து காணாங்க. அது
ரெண்டு ரவுண்ட் இப்படியே அடிச்சு அந்த வாழை பக்கம் போச்சு, திரும்ப அங்கிட்டு வரல.
நாங்கள் கூட்டிட்டே இருந்துச்சு.
எப்ப எப்ப பார்த்தது?
இப்பதான் பார்த்து உங்களுக்கு பார்த்தேன்னா போனது
கோம்படுறது வெளியே வந்தேன் தெரிஞ்சுச்சு.
ஆ
காலையிலே பார்த்தேன், அங்க இருந்துச்சு.
காலையில பின்னாடி இருந்துச்சு ஒண்ணு
ஆ
அது பின்னாடி செங்கல் குழந்தைவும் கிளக்கிறீங்களா என்னமாந்துட்டு இது பண்ணோம்.
காணாமே பைக் ஓட்டையில போச்சு.
இந்த பாம்பு தானா?
வேற பாம்பு அது என்ன
இது வேற.
காலையில பார்த்தது.
அது உலகிட்டு இருந்துச்சு. அது அது அங்கிட்டு போயிடுச்சு.
ஆ
அது குழக்க வச்சு விட்டான்.
ஆ
அப்ப அந்த ஓட்டுறதுனால உள்ள வந்து தங்கிடுச்சு.
அதான் அதுல தான் போயிருக்கு.
கரெக்டா இருக்கு.
அது நீங்க நீங்க அங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு எங்கிட்ட அங்கிட்டு பாத்துட்டு இருந்திருப்பீங்களே, அவனுக்கு தேவை ஒரு ஓட்டம் உள்ள வந்து.
ஆ அவ்வளோதான்.
அந்த அண்ணன் செல்லுல தெரியுது மூலையில.
சைஸா கண்ணு கருன்னு இருக்கு. அது மாதிரி தெரியுதா?
ஆஹ்
ஒரு சொல்ல வர
ம்
அதான் உண்மையில அது
கண்ணு.
செங்குன்ற நகர் பத்தாவது தெரு. ஃபுல்லாக இந்த ஏரியாவில் நல்ல பாம்பாக தான் பிடிச்சிருக்கோம்.
ஆனா மண்டையெல்லாம் தூக்கல. நாங்க இத்தனை கட்டு கத்துனா இங்கிட்டு போகுது அங்கிட்டு போகுதுடா.
ஸோ போய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாம்பு இந்த தோட்டத்தையே சுற்றி சுற்றி வந்திருக்கு.
அதுதான்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பைப்பில் இந்த கேப்பு, இந்த ஓட்டை வழியாக உள்ளே போயிடுச்சு பாம்பு. ஸோ அவங்களும் ஆச்சரியமாக இந்த இடம் பூரா தேடிட்டோம், பாம்பு இதை தாண்டி போல மறைஞ்சிருச்சுனாங்க.
நான் ஒரு தடவை வந்து சின்ன குச்சியா இருந்துச்சு. அதுதான் நல்லா லோக்கல்
ஸோ இந்த ஓட்டை
பின்னாடி வந்துடுறான்.
திரும்பி வந்து எரிச்சிருச்சு.
சந்தேகப்பட்டேன். அதுக்குள்ளே வந்து பாருங்க, ஒளியறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சுன்னா இப்போ எங்கே வந்து ஒளிஞ்சிருக்கு பாருங்க.
இல்ல பைப்பை உடஞ்சு அன்னைக்கே மாத்தின மாதிரி.
இதுதான் அந்த உடஞ்ச பைப்பு, இந்த ஓட்டை பைப்பு, இதெல்லாம் நீங்கள் மூடி வைக்கலைன்னா இந்த மாதிரி தான் வந்துடும்.
ரெடி பண்ணி
இங்கே வந்து மறைஞ்சிருக்குன்னு பாருங்க.
பாக்ஸ் மாதிரி கட்டி மூடி கொடுக்கும். தண்ணி சேர்ந்து போட்டு.
நீங்கள் இந்த இடத்துல இருந்து தானக்கா பார்த்துருப்பீங்க எல்லாரும்,
ஆ
ஆ ஆமா
எங்கிட்டு எங்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பீங்கள.
ஆமா ஆமா அப்படியே.
இந்த கோணம் இந்த கோணம் ஒரு பயமும் இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அந்த கேப்பில் அவன் அழகாக அப்படி சா ஆ அமைதி அப்படியே மறைஞ்சிருப்பேன்.
நீங்க நீங்க வெளியே வரும்போது எவ்வளோ இருந்துச்சு? நீங்க அப்பதான் போயிருக்கு.
இந்த போய்கிட்டு இருந்துச்சு.
ம்
ஆமா.
இப்போ ஒரு துணி ஒரு துணி கொடுங்க, நான் அந்த ஓட்டையை அந்த இடத்துல லாக் பண்ணிடுறேன்.
ம் ம் ஆ
இப்போ ஏன்னா இப்போ எட்டி தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ம்
சப்போஸ் ஒரு மிஸ் ஆகாமல் பிடிச்சிருவேன்.
ம்
ஒரு வேளை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவன் அடித்து நேராக திருப்பி அங்கே ஏற பார்ப்பேன்.
ம் ஆ
அதுக்கு அந்த துணியை அங்கே லாக் பண்ணிவிட்டு மிஸ் ஆச்சுன்னா அவன் இதுக்குள்ளேயே தான் இருக்கணும், இதுக்குள்ளேயே இருக்கணும்.
ம் திரும்பி இருக்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிருவோம். ஒரு துணி எடுக்கா, துணியாவது ஒரு சாக்காது
துணி விடுமா? ஏன் துணி விடுமா? அது உள்ள போய் படுத்துக்கிறோம். அப்புறம்
இல்லை உள்ளே அங்கே போயிடுவேன் நேராக.
ஆ
அதனால அந்த ஓட்டைக்கு நேராக அதை அடைச்சி வச்சிட்டோம்னா அவன் மிஸ் ஆனாலும் இந்த இதுக்குள்ளே தான் இருப்பான்.
அடிச்சுட்டு அதான் அதான் சரி சரி
ஸோ அப்போ இந்த இடம் நம்ம பைப்பை விலக்கி விட்டு கூட பிடிச்சிக்கலாம்.
சரிங்களா? ஏ வேஸ்ட் துணி விட மாட்டாங்கடே.
சரி போகுதுட்டு விட்டோம்னா திரும்ப திரும்ப அங்கிட்டு தான் வருது.
நம்ம தண்ணி விடுறோம். இது இயற்கை வந்து இடம் விடுற மாதிரி இருக்கு.
முதல் ஒரு தடவை பார்த்தாங்க, சாகவே இல்லை. அதுக்கே வாழையை பூரா குறைச்சி வேலை தேவையில்லாம வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடுவோம்.
எல்லா வாழ்க்கை வாழை எடுத்தாயிரும். ஐயோ, இயற்கை வாழை வாழைப்பழத்துக்காக நிக்கல. இந்த தண்ணி உப்பு தண்ணி குடிக்கணும். சரி, சுவர் கூட நல்லா இதாக இருக்கும், நாரி போயிருக்கும் தெரியுமா?
ஆ, எனக்கு இந்த மட்டை கம்பை கூட எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை,
இது வைக்கிறது இருந்தா சளி இருந்தா உப்பு கட்டடத்துல ஏறாம இருக்கான்னு வச்சு.
நல்ல பெரிய ஓட்டையா தான் இருந்திருக்கு.
அதுக்குள்ளே தான் போயிருக்கு.
நான் நெறிஞ்சிருக்கு, டக்குன்னு போக வாய்ப்பு இல்லையே, நம்ம பக்கமே வச்சோம்.
இல்ல நம்ம சுத்தி ஆள் இருக்குங்களா, அது வர இடம் இல்ல. தப்பிச்சுன்னா அதான்
இல்லை அது வேணாம், அது வேணாம்.
இது நேரா கோப்பைக்கு
அக்கா நான் வெளியே எடுக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் யாரும் பேசாம இருங்க.
உள்ள வச்சு.
போட்டும் போட்டும் போட்டும், வேற வழி இல்லை.
சரி.
அவன் அந்த இடத்துல இருக்கான்.
ஆ
இப்போ கொஞ்ச நேரத்துல இவன் வெளியே எட்டி பார்த்துறேன், லாக் பண்ணிடுவோம். இந்த எட்டி பார்க்குறேன் பாருங்க. அக்கா ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துருவாக்கா அப்படியே.
என்னங்கண்ணா?
பிளாஸ்டிக் கவர் நல்லா நீட்டாக கவர் ஆயிடுது. ரப்பர் பேண்ட் கூட ஒன்று இருக்குது. லாங்கான கவர் எடுத்து ரப்பர் பேண்ட் கொடு. ரப்பர் பேண்ட் கொடு. ரெண்டு பேரும் கொடு. ரப்பர் பேண்டு
ஆ, இந்த
ஆ நைட்டு நான் வெளி நைட்டை கூட போடுறேன்.
இன்னும் வந்துச்சாங்க.
ஆ வந்துருச்சு.
ஆமா, உள்ள உள்ள ஓடி போயிடுச்சு. ஆள் கிடச்சா பிடிச்சி.
பயப்படா பயப்படா பயப்படா. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ம் சரி சரி சரி. இரியா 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 குளிச்சிரு, மொதல் குளிச்சிரு. இரியா இரியா இரு இரு.
மஞ்சளா இருக்கு.
ஆ இல்லை சரி இரு இரு. ஆ
உருண்டையா இருக்கு. உருண்டையா இருந்தா வேற வேற மிச்சா பாம்பு. அது இதை விட நீளமா இருந்துச்சு மைக்.
இந்த பாம்பு தான். இல்லை இல்லை அது பார்த்துக்க, அது பார்த்துக்க. இந்தாங்க செல்லை வாங்கிக்கோங்க, அவங்க செல்வின் உரிமையாளர். போ போய் குளி மொத.
சாக்கு ஒண்ணு வேணும்ல.
இருங்க இருங்க, வரேன் வரேன்.
உள்ள போய் இருக்கு. அந்த இதை தான் எடுத்து அதை நான் இது லைனை மாற்றி வச்சோம்னா நல்லா இருக்கும். ஆ சாறு தானே இதான் இதுக்குள்ள இருந்துச்சு. சாரை சாறு தான்.
பேசாதீங்க, பேசாம வாங்க, பேசாம வாங்க.
காலையில போனது இல்லை, அது கொஞ்சம் வீட்டு இருந்துச்சு.
காலையில் பார்த்து செங்கல் சைடு பார்த்துருக்கீங்கன்னா அது பெருசாக பார்த்துருப்பீங்க. இது வேற.
ஆ
இது இங்கே எங்கேயோ இருந்திருக்கு நம்ம வீட்டுக்கு.
அது
ஒன்று இந்த வழியாக வெளியே இருந்து வந்திருக்கலாம், இல்லை இங்கே எங்கேயாவது இருந்திருக்கலாம்.
ஆ
இன்னைக்கு உங்கள் கண்ணில் பட்டிருக்கும்.
அது இப்போ வெள்ளிக்கு போன வெள்ளிக்கிழமை இது இதில் இதில் இருந்துச்சு நினைக்கிறேன். இது இங்கே இருந்துச்சு அந்த இதில்.
ஆத்தாடி.
காலையில புள்ளி புள்ளியா இருந்துச்சு, ரவுண்ட் ரவுண்டா புள்ளி புள்ளியா இருந்துச்சு ரேசா. சரி, ஒரே மரக்கலாவா இருக்கு. இது வே- ரேசா விஷம் இருக்கா அதுக்கு? இல்ல இல்ல
இருக்கு.
எல்லா பாம்புக்கும் விஷம் இருக்கும். எல்லா பாம்புக்குமே விஷம் இருக்கும்.
அது லைட்டா இது இருக்கும், பாதிக்காம இருக்கும்.
நம்மளை
அதை போடணும், ஊசி போடணும்.
காலத்துல போது ஒண்ணு
இதுக்கு இது அது ஒரு நேரமா சீரும்.
இந்த இந்த ஆ உள்ள போ.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
என்னது?